Assalamualaikum. நான் உங்கள் Shifa Cookingலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சூப்பரான pasala keerai kootu தான். இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ். வாங்க என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே நான் பாசிப்பருப்பை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி இப்போ இந்த பருப்போடு சேர்த்துட்றேன். இப்போ இந்த பருப்பு தக்காளி ரெண்டும் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இங்கே நான் பசலைக்கீரை ஆஞ்சு வச்சுருக்கேன். இதை நல்லா இப்போ தண்ணியில் கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், கழுவிட்டு கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பருப்பும் நல்லாவே வந்துருச்சு. இருங்க இப்போ எடுத்து காமிக்கிறேன். பார்த்தீங்களா, பருப்பு வந்து ரொம்ப கூழ் மாதிரி வேகக்கூடாது. இந்த மாதிரி சிலும்பலாக வரும்போதே நம்ம கீரையை சேர்த்துடணும். அப்போ தான் கூட்டு கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ நம்ம கீரையை சேர்த்தாச்சு. ரொம்ப பருப்பை மசிகிற அளவுக்கு வேக விட்டிங்கன்னா கூட்டு வந்து ரொம்ப கூழ் மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த கீரை நல்லா வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஏன்னா இந்த கீரையிலே ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி வரும். அப்புறம் ரொம்ப தண்ணி ஆயிரும் கூட்டு. என்னோடய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது நம்மளோட கூட்டு நல்லாவே வெந்து வந்துருச்சு. பாருங்கள், கீரை நல்லா வெந்து கலர் மாறிடுச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். பருப்பும் கரெக்டாக வெந்துருச்சு, கீரையும் நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. இந்த கண்டிஷனில் நீங்கள் அமர்த்தினாதான் அதை ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் திக்காயிரும். இதுக்கு மேலே திக்காக விட்டிங்கன்னா அப்புறம் கூட்டு ரொம்ப திக்காயிரும். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன். அந்த பூண்டை எண்ணெயில் சேர்த்துருங்க. பூண்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த கூட்டில் வந்து இந்த பூண்டோட ஃப்ளேவர் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாயும் கிள்ளி இதில் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வெந்து கலர் மாறி வரட்டும். பார்த்தீங்களா, வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இந்த டைமில் அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கூட்டு மேலே அப்படியே சூடோடு சேர்த்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட பசலைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கூட்டை சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ். என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சூப்பர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.